ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே சாம்பார், உப்பு பருப்பு இந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். இந்த பருப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு வந்து சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் போதும், பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபிஸில் கோவை ஸ்பெஷல் பருப்பு கடையல். எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இந்த பருப்பு கடையல் கண்டிப்பாக செய்வேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், குயிக்காக பண்ணிடலாம். இங்கே வந்து நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஓப்பன்லேயே தான் வேக வச்சுக்கிறேன். இப்போ நல்லா பாதி வெந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திட்டேன். அது நல்லா குழைய வேகட்டும். இப்போ இந்த மாதிரி வந்து தக்காளி அது கூட சேர்த்தலாம், வதக்காமல் அதுலேயே போட்டுட்டோம்னு சொன்னால் நல்லா வெந்து கிடைக்கும். இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பத்து பல் பூண்டு இடித்து சேர்த்திருக்கிறேன். இது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு வர காஞ்ச மிளகாய் தான் போடணும் கம்பல்சரியாக. பச்சை மிளகாய் போட்டால் அந்த டேஸ்ட்டு மாறும். அதனால் இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து மிளகாய் சேர்த்திருக்கிறேன். இந்த பருப்பு கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் நெய் விட்டு சாப்பிடும்போது. கூடவே ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. வர கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த பருப்பு கடையலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வர கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாம், மிஸ் பண்ணாமல் சேர்த்திட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த கடாயோடைய சூட்லேயே இருக்கட்டும். ஆறுனதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்தி பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போது ஆறியாச்சு. ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்து பல்ஸில் போட்டு இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட் அடிக்கக்கூடாது. இப்படி தான் ஒரு ரெண்டு சுற்று சுற்றினா போதும். அதையே இப்போது பருப்பு நம்ம வெந்துட்டு இருந்து இல்லைங்களா, தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு பருப்பு இந்த மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கணும். பருப்பு நல்லா வெந்திருக்கு, அதனால் சும்மா லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்தா போதும். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்து பருப்பு கடைஞ்சாச்சு. இது கூட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு பொடியை நறுக்கி சேர்த்திக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேங்காய் எண்ணெயோ நெய்யோ வந்து விட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. குயிக்காக பண்ணிடலாம். இது வந்து யா பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பருப்பு கடையல் ரெசிபி. எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் கண்டிப்பாக எல்லார் வீட்டில் செய்வோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய வீடியோஸை பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.